உலக இருதுருவ நோய் என்று அழைக்கப்படும் பிப்போலர் டிஸார்டர் என்ற நோயின் விழிப்புணர்வு தினம் ஆண்டுதோறும் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடைபிடிக்கப்படுகிறது. இது குறித்த விழிப்புணர்வு நிகழ்ச்சி திருநெல்வேலி சினேகா மனநல மருத்துவமனையில் நடைபெற்றது. டாக்டர் அஸ்வத் பாபு அனைவரையும் வரவேற்று பேசினார். இந்திய மருத்துவ சங்க தலைவர் டாக்டர் அபுபக்கர், பாளையங்கோட்டை ரோட்டரி சங்க தலைவர் சாமுவேல் ஆகியோர் கூட்டு தலைமை வகித்தனர். டாக்டர்கள் பிரபுராஜ், கண்ணன், ராஜலட்சுமி, பாக்கியஸ்ரீ மற்றும் பலர் பேசினர். சினேகா மருத்துவமனையினுடைய இயக்குனர் டாக்டர் பன்னீர்செல்வம் நிகழ்ச்சியின் நோக்கம் குறித்து விரிவுரை நிகழ்த்தினார். அப்போது அவர் கூறும்போது, இருதுருவ நோய் இந்தியாவில் ஒரு கோடியே நாற்பது லட்சம் பேருக்கு இருக்க வாய்ப்பு உள்ளது. பத்து முதல் இருபது சதவீதம் பேர் மட்டுமே இந்த நோயின் தன்மை அறிந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது குறித்து அதிக விழிப்புணர்வு தேவைப்படுகிறது. இதனால் இது போன்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றோம். இந்த நோய் மன எழுச்சியின் அறிகுறியாக அதிக பேச்சு, அதிக வேகம், தூக்கமின்மை, அதிக மகிழ்ச்சி, திருமண ஆசை, அதிக மேக்கப், அடிக்கடி உடை மாற்றுதல் போன்றவையாக இருக்கும். மன அழுத்த அறிகுறிகளான அதிக மனக்கவலை, உடல் சோர்வு, காரணமில்லாமல் பயம், பதட்டம், அழுகை, நினைவாற்றல் குறைவு, தூக்க குறைவு, தற்கொலை எண்ணம், பசியின்மை, எடை உடல் காந்தல் போன்ற அறிகுறிகள் இந்த நோயின் பாதிப்பால் ஏற்படும். இவ்வாறு பாதிக்கப்படுபவர்கள் முதல் முறையாக நோய் வந்தால் கண்டிப்பாக ஒன்று முதல் இரண்டு வருடங்கள் வரை மாத்திரைகள் சாப்பிட்டு ஆக வேண்டும். நீண்ட நாட்கள் நோய் வந்தால் பல வருடங்கள் மாத்திரைகளை சாப்பிட வேண்டும். இவ்வாறு டாக்டர் பன்னீர்செல்வம் குறிப்பிட்டார். நிகழ்ச்சியின் நிறைவில் டாக்டர் அருண் செல்வராஜ் அனைவருக்கும் நன்றி கூறினார்.
ஒரு வாரம் பத்து நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்து விட்டுருவோம். பட் இது அப்படி கிடையாது. இப்போ ரீசெண்டாக உள்ள சயின்டிஃபிக் எவிடன்ஸ் படி they need a long time treatment. எப்படி நான் டயபெட்டிஸ் ஹைப்பர் டென்ஷனுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோமோ அதே மாதிரி இவங்களுக்கும் they need a long time treatment அப்படி தான் சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட்.
போலாமா? சரி, இன்னைக்கு வந்து மார்ச் முப்பது மார்ச் முப்பது வந்து வேர்ல்டு பைப்போலார் டே. அதாவது அதாவதுன்னா உலக இருதுருவ நோய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து point five to one percent, அதாவது ஒரு சதவீதமான மக்களுக்கு இந்த வந்து இந்த இந்த இருதுருவ நோய் இருக்கு. நம்ம இந்தியாவுடைய மக்கள் தொகை வந்து ஒரு நூத்தி நாற்பது கோடி அப்படின்னா ஒரு கோடி நாற்பது நாற்பது லட்சம் பேருக்கு இந்த மாதிரி இந்த பைபோலார் டிசார்டர் இருக்கு. நம்ம ஆனா இந்த நம்ம இந்தியால வந்து ஆய்வறிக்கை பண்ணாங்க, நேஷனல் மென்டல் ஹெல்த் சர்வே அப்படின்னு ஒரு ஆய்வறிக்கை பண்ணாங்க. அதாவது மனநோய் வந்து எவ்வளவு இருக்கு, அது வந்து எத்தனை பர்சன்ட் இருக்கு, எத்தனை பேர் இதுக்கு த்ரீ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற சர்வே சர்வே பண்ணதில்ல. இந்த இருதுருவ நோய் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு சதவீதம் இருக்கு. அதாவது ஒரு சதவீதம் இருக்கு. பட் இதுல ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன், மனநோய்க்கு ட்ரீட்மெண்ட் எடுக்க வெறும் பத்துல இருந்து இருபது சதவீதம் தான். அதாவது நான் இங்கிலீஷ்ல ட்ரீட்மெண்ட் கேப் அப்படிங்க. ஒரு நாள் மனநோயில் பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேர் ட்ரீட்மெண்ட் வராங்க அப்படின்னா வந்து இருபது பத்துல இருந்து இருபது சதவீதம் மக்கள் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட்டுக்கு வராங்க. எண்பது சதவீதம் மக்கள் என்ன செய்யுது, இதுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கே வர்றதில்லை. இதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. ஏன்னா மனநோய் பத்தினா மக்கள் மத்தியில முக்கியமா இது பத்தின அறியாமை. ஆனா இந்த இந்த இருபது நோயில வந்து நம்ம சயின்டிபிக் எவிடன்ஸ் படி பாத்தீங்க அப்படின்னா அட்லீஸ்ட் ஐம்பது ஐம்பது சதவீதம் வந்து தற்கொலை முயற்சிக்கு ஈடுபடுறாங்க. ஒரு தடவையாவது இவங்க அந்த நோயினால் பாதிக்கப்பட ஈடுபடுறாங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து இறந்து போறது பிப்டீன் பர்சன்ட், நூறு பேர்ல பதினஞ்சு பேர் என்ன பண்றாங்க, சூசைட் பண்ணி இறந்து போடுறாங்க. ஸோ இதனால என்ன செய்யணும், மக்கள் மத்தியில இந்த நோயை பத்தின ஒரு விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். ஏன்னா இது நோயினால பாதிக்கப்படுறாங்க, தற்கொலை பண்றது மட்டும் இல்ல, இவங்களுக்கு அதிகமான ரோடு ஆக்சிடென்ட்ல யூஸ் பண்றது, இது இன்வால்வ் ஆகுறது, இவங்க வந்து மது மற்றும் போதை பழக்கங்கள்ல வந்து இந்த மாதிரி ஈடுபடுறது, இந்த நோயினால பாதிக்கப்பட்டவங்க இருப்பாங்க. ஸோ இதனால மக்கள் மத்தியில இது வந்து விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். ஏன்னா இவ்வளவு மக்கள் இருக்கும்போது தொண்ணூறு சதவீதம் மக்கள் ட்ரீட்மெண்டே எடுத்துக்கிறல, வெறும் பத்து சதவீதம் தான் நம்ம இந்தியால ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்காங்கிறது அறிவியல் ஆராய்ச்சி. இது ரொம்ப ரொம்ப நம்ம வந்து எல்லாருமே நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய விஷயம் இது வந்து. ஏன்னா மனநோயும் மற்ற நோய் மாதிரி ஒரு நோய் தான். இதுக்கு அருமையான மருந்து மாத்திரைகள்லாம் இருக்கு, மருத்துவங்கள் இருக்கு. ஸோ இந்த நோயை கொண்டாடக்கூடிய நோக்கமே என்னன்னா, இது வந்து ஒரு நோய், இதுக்கு வந்து ஒரு மருத்துவம் இருக்கு, இதை பத்தின ஒரு மக்கள் மத்தியில உள்ள அறியாமையை போக்கணும் அப்படிங்கிறதான் இந்த உலக சுகாதார மையம் நம்ம இந்திய அரசாங்கம் சேர்ந்து இந்த முப்பதாம் தேதியை வந்து விழிப்புணர்வு இந்த மாதிரி மனநல மருத்துவர்கள், இந்த மாதிரி மருத்துவ இந்திய மருத்துவ சங்கம், ரோட்டரி கிளப், உங்களை மாதிரி பத்திரிகை மக்கள், இவங்க எல்லாம் பொதுமக்கள் போட்டியில இந்த இந்த நோயை பத்தின விழிப்புணர்வு உண்டு பண்ணணும். இவங்களுக்கு வந்து இது ஒரு நோய் தான், இதை வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லணும். ஸோ இது சொல்லாம விட்டா அந்த பக்க விளைவு ரொம்ப ஜாஸ்தி சொன்னோம் இல்லையா, சூசைடு எல்லாமே இருக்குது. ஆமா. ஸோ இப்போ இந்த மாதிரி நிறைய பேர் கேட்பாங்கல்ல, சார் எனக்கு வந்து மன எழுச்சி நோய் சார் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டானா, இந்த மாதிரி மனநோய் நோயில் உங்களுக்கு தூக்கம் வராது, பசி இருக்காது, ஓவரா பேசுவான், பேசுற நான் தான் பெரிய ஆளு, எனக்கு சக்தி இருக்கு, என்னை விட்டா ஆள் இல்லை அப்படின்னு ஓவரா பேசுவாங்க. நாள் கணக்குல ரெண்டு நாள் தூங்காம இருப்பாங்க. இந்த மேனியா உள்ளங்கிறவங்க வந்து தூங்காம இருக்காங்க. ரெண்டு நாள் மூணு நாள் நாலு நாள் தூங்கினா தூங்காதனால அவங்க ரொம்ப உற்சாகமா இருப்பான். இப்போ ஒரு பத்து பேர்னால அவனால அடக்க முடியாது. அவனுக்கு அதிகமா சாமி கும்பிடுறது, அதிகமான இந்த செக்ஸ் உணர்ச்சிகள் ஜாஸ்தியாகுது, பாலியல் உணர்ச்சிகள், இதெல்லாம் அந்த மேனியா அப்படிங்கிற அந்த ஃபேஸ் இருக்கும். இது போக இன்னொன்று இருக்கு, இந்த மன அழுத்தம்னு ஒரு இருக்கு. இதுல வந்து மனசு கவலையா இருக்கிறது, சோகமா இருக்கிறது, இருக்க வாழ பிடிக்காம இருக்கிறது, அழுகிறது, குளிக்காம கொள்ளாம, சூசைடல் டெண்டன்சி, இதெல்லாம் இந்த மாதிரி இருக்கும். அதனாலதான் இதை செய்யணும். ஒரு பேஸ்ல ரொம்ப ஸ்பீடா இருப்பான், இன்னொரு பேஸ்ல ரொம்ப டல்லா இருப்பான். ஸோ ரெண்டும் கலந்து கலந்து மாறி மாறி வரும். ஸோ இதை வந்து தடுக்கிறதுக்கு அருமையான மருந்து மாத்திரைகள்லாம் இருக்கு. ஸோ உங்க மாதிரி ஊடகம் மூலமா மக்கள் மத்தியில ஒரு விழிப்புணர்வை அந்த நம்ம மார்ச் முப்பதாம் தேதி எல்லாருக்கும் உண்டு பண்ண மாதிரி கேட்டுக்கிறோம். Thank you.
ஸோ இந்த மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் வந்து இந்த நோயை பத்தினே வந்து இதை மாதிரி வந்து சொல்லலாம். ஏன்னா நிறைய நிறைய இது இதெல்லாம் வந்திருக்கு. நிறைய சினிமாவே இந்த இந்த நோயினால பாதிக்கப்படுறவங்க பத்தி நிறைய சினிமாக்கள் வருது. இந்த நோயை பற்றி என்ன நோயோட அறிகுறிகள் என்ன, எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்னு வருது. அப்புறம் எங்களை மாதிரி டாக்டர்ஸ்லாம் நிறைய நாங்கள் வந்து ஒரு ஒர்க் ஷாப் பண்றோம். ஈவன் வந்து பேராமெடிக்கல் பீப்புளுக்கே வந்து நோயை பத்தின எப்படி கண்டுபிடிக்கிறது அது மாதிரி ஒர்க் ஷாப் பண்றோம். நிறைய இதை பத்தி ஆர்டிகிள் எழுதுறோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி பத்திரிகையெல்லாம் ஆர்டிகிள் எழுதுறோம். இப்போ வந்து லாஸ்ட் இயர் நடந்த லாஸ்ட் இயர் கூட நாங்கள் என்னன்னா அந்த வீதியோர நாடகம்லாம் நடத்தினோம், ஸ்ட்ரீட் பிளே. இந்த நோய் வந்து நோயினால பாதிக்கணும் எப்படி இருப்பாங்க, இவங்க எப்படி வந்து இவங்களை டாக்டர்கிட்ட கொண்டு போறது, இவங்க எப்படி சரி பண்ணுறது, அந்த மாதிரி என்ன செய்யறோம் நம்ம வீதியோர நாடகம் பண்றது, துண்டு பிரசுரங்கள், பைப்போலார் டிசார்டர் கொண்டாப்பா துண்டு பிரசுரங்கள். ஸோ நாங்க வரக்கூடிய நோயாளி எல்லாருக்குமே ஒரு துண்டு பிரசுரங்கள் கொடுக்குறோம். ஏன்னா இதை வந்து நோய் பத்தி என்னன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அது மாதிரி வரக்கூடிய எல்லாருக்குமே அவங்க நோயாளிகள் உறவினர்களுக்கு இங்க வந்து பயிற்சிக்கு வரவங்களுக்குலாம் அந்த நோயை பத்தின துண்டு பிரசுரங்கள் எல்லாருக்கும் நம்ம கொடுக்குறோம். அப்புறம் நிறைய நம்ம சொன்னா போதாது வந்து எல்லாமே சயின்டிபிக் எவிடன்ஸோட சொல்றோம். இந்த நோய் பத்தின ஆராய்ச்சிகள் நம்ம இந்தியாவில நிறைய நடந்திருக்கு. அந்த நம்ம இப்ப இண்டிவிஜுவலாவும் அரசுமே நடந்திருக்கு. அந்த முடிவு எல்லாம் நம்ம வந்து சொல்றோம். அந்த மாதிரி நான் சொல்றேன் இல்லையா, ஐம்பது இந்த பாதிக்கப்பட்டவங்கள நூறு பேர்ல வந்து ஐம்பது பேர் சூசைட் பண்ணிருக்காங்க. இதெல்லாம் வந்து சயின்டிபிக் எவிடன்ஸ். ஸோ இந்த மாதிரி என்ன செய்யறோம், இந்த மாதிரி வந்து இருதுருவ நோய்க்கு வந்து நம்ம வந்து விழிப்புணர்வு துண்டு பிரசுரம்லாம் கொடுக்குறோம். இது எத்தனை பேருக்கு வருது, எவ்வளவு நாள் மாத்திரை சாப்பிட்டு இதோட அறிகுறிகள் என்ன அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யறோம், துண்டு பிரசுரங்கள் நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கோம். உங்க மூலமாவும் இதை வந்து பொதுமக்கள் கொண்டு போய் சேரணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். வாங்க.
பொதுவாக எந்த ஏஜ்ல இந்த மாதிரி
ஆஹ் இந்த இது பாத்தீங்கன்னா யூஸ்வலா இந்த மக்கள் இந்த வந்து ஒரு எழுபது சதவீதமான மக்களுக்கு வந்து முப்பத்தஞ்சுக்கு முன்னாடியே வந்துடும். யூஸ்வலா இருபதுல இருந்து முப்பதுக்குள்ள வரும். ரொம்ப முக்கியமான ஏஜ் வாழ்க்கையில நம்ம வந்து படிக்கக்கூடியது, கல்யாணம் முடிக்கக்கூடியது, செட்டில் ஆகக்கூடிய இந்த ஏஜ்ல தான் இந்த நோய் வரும். இந்த பைப்போலார் டிசார்டர் வந்து விட்டு விட்டு வரும். ஒரு மனுஷனுக்கு வந்து இருதுருவ நோய் வந்து பத்துல இருந்து பன்னிரெண்டு தடவை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு டைம் நோய் வந்துச்சுன்னா ஒரு ஒரு ஒன்பது மாசம் எட்டு மாசம் இருக்கும். அப்புறம் ஒரு ரெண்டு மூணு மாசம் நல்லா இருப்பாங்க, திரும்ப வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பத்துல இருந்து பதினஞ்சு தடவை ஒரு மனுஷனுக்கு என்ன செய்யுது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. பட் இதெல்லாம் நம்ம மெடிசன் கொடுத்தா என்ன செய்யலாம், இதை ப்ரிவென்ட் பண்ணிக்கலாம்.
முழுமையாக தடுக்கலாமா?
இதை வந்து முழுமையா வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சொல்லுங்க சார்.